தமிழ்நாட்டுல கள்ளுக்கடை திறப்பு அப்படிங்கிறது வந்து சாத்தியமான ஒரு விஷயமா? கல் அப்படிங்கிற ஒரு பானம் எதனால தடை செய்தாங்க? அதே நேரத்துல இந்த சாராயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எப்ப இருந்து துவங்குச்சு? இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரம் வந்து மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறியுள்ள இந்த சூழ்நிலையில கள்ளுக்கடையை திறக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பல பேர் பல கோரிக்கைகளை வச்சிருக்காங்க. தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலையாக இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் திரு சீமானாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே சொன்ன முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, டாஸ்மாக்கை இழுத்து மூடிட்டு தயவு செஞ்சு கள்ளுக்கடையை திறங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் சொல்லியிருந்தாங்க. இப்ப சாராயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து திரு காமராஜர் அவர்களுடைய ஆட்சி காலமாக இருக்கட்டும், அதற்கு முன்ன பக்தவச்சலத்தினுடைய ஆட்சி காலமாக இருக்கட்டும், ராஜாஜி அவர்களுடைய ஆட்சி காலத்துல கூட இந்த சாராயம்ங்கிற விஷயம் கிடையாது. அப்பெல்லாம் கல்லு இறக்கி தான் அவங்க அவங்க குடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதற்கு பிறகு வந்த திரு எம்ஜிஆர் அவர்களுடைய ஆட்சி காலத்துல வந்து கள்ளுக்கடை திறந்தாங்க. டைரக்டா அந்த சாராயம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் கூட உள்ள கொண்டு வந்தாங்க. அதற்கேற்றாறு போல திரு கருணாநிதி அவர்கள் வந்து திருப்பி அந்த வெளிநாட்டு மதுபானங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அப்ப அறிமுகம் செஞ்சாரு. திரு ஜெயலலிதா அவர்களும் அதை ஆமோதித்து அவர்களும் அந்த விஷயத்தை செய்தாங்க. அதற்கப்புறம் அது வந்து பிரைவேட் கையில இருந்தது. ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சி காலத்துல வந்து தமிழக அரசே வந்து இந்த டாஸ்மாகை வந்து ஏற்று நடத்தும் அப்படின்னு சொல்லி தமிழக அரசே சாராயம் விற்க ஆரம்பிச்சாங்க. அவர்கள் விற்றது வந்து நல்ல சாராயம். அதையே வந்து இவர்கள் வந்து பட்டையும் பேட்டரி செல் இதெல்லாம் போட்டு காய்ச்சி குடிச்சாங்க அப்படின்னா அதற்கு பேர் வந்து கள்ள சாராயம் தான். வேற ஒன்றும் பெரிய வித்தியாசங்கள்லாம் கிடையாது. இதுல வந்து இந்த கல் அப்படிங்கிற அந்த மது வந்து ஆதிகாலம் முதலே சொல்ல போனா சங்க காலத்திலேயே கூட இதுக்கு உண்டான விளக்கங்கள்லாம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாம் கூட சொல்றாங்க. ஔவையாரும் அதியமானும் அருந்த ஒன்னாக அமர்ந்து இந்த ஒரு பானத்தை அருந்தியது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட சங்ககால இலக்கியங்கள்ல இருக்கிறதெல்லாம் கூட சொல்லப்படுது இந்த ஒரு விஷயங்கள்ல. இப்ப விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த டாஸ்மாக் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய இடம், இவர்கள் வந்து அந்த மூலப்பொருட்களை வாங்கக்கூடிய இடம்னு சொல்லி பாத்தீங்கன்னா திமுக அதிமுக ரெண்டு கட்சிகளை சேர்ந்த நிர்வாகிகளிடமும் இருக்கு. மிடாஸ் போன்ற கம்பெனிகள்ல இருந்து இவர்கள் மூலப்பொருட்களை வாங்கி அதை வந்து சாராயமா உற்பத்தி செய்து பொதுமக்களுக்கு விற்கிறாங்க. இதுல சாராயம்ங்கிறது அதான் கவர்மெண்டே விற்கிறாங்களே, அதையும் மீறி ஏன்பா எல்லாம் கள்ள சாராயம் வாங்கி குடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அங்கதான் இந்த டாக்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. ஏன்னா 58% டாக்ஸ் வந்து இந்த சாராயத்தின் மீது கவர்மெண்ட் விற்கக்கூடிய நல்ல சாராயத்தின் மீது வந்து சுமத்தப்படுது. அது கூட வந்து பாத்தீங்கன்னா 418 ரூபா வரைக்கும் இருக்கக்கூடிய சாராயத்துக்கு, நல்ல சாராயத்துக்கு, அதாவது கவர்மெண்ட் விற்கக்கூடிய டாஸ்மாக்கு 418க்கு கீழே இருக்கக்கூடிய விலையில இருக்கக்கூடிய பொருட்களுக்கு மட்டும்தான் 58%. அதை தாண்டி மேல இருக்கக்கூடியதுக்கு 195% வந்து டாக்ஸ் நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வாங்குற டாக்ஸ் திருப்பி வழக்கம் போல திருச்சி யாரும் சொல்ல வேண்டாம், இது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் வாங்கி கொண்டு இருக்கக்கூடிய டாக்ஸ். நம்ம பெட்ரோலுக்கு வந்து ஜிஎஸ்டி குள்ள கொண்டு வரணும், அது வந்து 40% டாக்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம போராடுறவங்க எல்லாருமே தயவு செய்து இந்த டாஸ்மாக்ல இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த டாக்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து ரெடியூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி முன்ன நம்ம கேட்கணும். கள்ளுக்கடையை திறக்கிறாங்க திறக்கல அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இது கூட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் தான். ஏன்னா இப்போ வந்து அந்த சாராயம் குடிக்க வச்சு எல்லாத்தையும் மக்களெல்லாம் பழக்கியாச்சு, திடீர்னு ஒரே நாள்ல இந்த விஷயத்தெல்லாம் நிறுத்த முடியாது. இப்ப காலை நேரத்துல வந்து அந்த வேலைக்கு போகக்கூடியவங்க, முக்கியமாக கூலி வேலைக்கு போகக்கூடியவங்களுக்கு மேக்சிமம் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமௌண்ட் எவ்வளவுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா 500 ரூபாய் கிடைக்கும். அதுல வந்து டாஸ்மாக்ல கொண்டு போய் 400 ரூபாய் கொடுக்கறதுக்கு அவர்கள் தயாராக இல்லை. அவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா பாக்கெட் சாராயம் ஒரு பாக்கெட்டை வந்து 60 ரூபாய் 70 ரூபாய் வாங்கி 2 பாக்கெட் அவங்க குடிச்சாங்கன்னா வீட்டுக்கு வந்து மீதி காசை கொடுக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்துலதான் அவர்கள் நல்ல சாராயத்தை, கவர்மெண்ட் விற்கக்கூடிய நல்ல சாராயத்தை விட்டு விட்டு காய்ச்சக்கூடிய கெட்ட சாராயத்துக்கு போறாங்க, அதாவது கள்ளச்சாராயத்துக்கு போறாங்க அப்படின்னு சொல்லியே சொல்லலாம். இதுல கள்ளுக்கடை திறந்தால் அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய ஒரு ரெவென்யூ லாஸ் வரும். அதெல்லாம் ஒத்துக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் தான். ஆனா மக்களினுடைய உயிர் முக்கியமா இல்ல கவர்மெண்ட்டுக்கு வரக்கூடிய பணம் முக்கியமா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா மக்களினுடைய உயிர் தான் முக்கியம். அதற்கு ஏற்றாற் போல வந்து தமிழக அரசு வந்து பல திட்டங்களை வந்து அள்ளி தெளிச்சிருக்காங்க, இலவசங்களை அள்ளி தெளிச்சிருக்காங்க. இங்கதான் வந்து அந்த இலவசங்கள் பொதுமக்களுக்கு கொடுக்கக்கூடியதை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு சில கட்சிகள் சொல்லுவதை போல நம்மளும் இதில் வந்து ஆமோதிக்கிறோம். ஏன்னா இப்ப மகளிருக்கு கொடுக்கக்கூடிய 1000 ரூபாய் இருக்கட்டும், மகளிருக்கு கொடுக்கக்கூடிய அந்த இலவச பேருந்துகளாக இருக்கட்டும், இதன் மூலியமாக வந்து கவர்மெண்ட்டுக்கு எவ்வளவு நஷ்டம் வருது அப்படிங்கறத வந்து பொதுமக்களுக்கு தெரிந்து கொள்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா அரசு ஊழியர்களாக இருக்கக்கூடிய போக்குவரத்து ஊழியர்களுக்கே கூட அந்த PF ஃபண்டையோ அவங்க ரிட்டையர்ட் ஆயிட்டு போகும்போது அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த கிராஜுவேட்டியோ கூட கொடுக்க முடியாத அளவுக்கு அரசு வந்து மிகப்பெரிய ஒரு நிதி நெருக்கடி சூழ்நிலையில இருக்காங்க அப்படிங்கறதான் நம்ம இதில் ஒத்துக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். அவ்வளோ கஷ்டத்தை வச்சுக்கிட்டு நீங்க பொதுமக்களுக்கு மேலும் மேலும் கடன் சுமையை ஏற்றிக்கொண்டு பொதுமக்களுக்கு நீங்க இலவசம் கொடுத்தீங்கன்னாலும் இந்த இலவசங்கள் நீங்க கொடுக்கறதுனால அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த பலன் கூட மக்கள் மேலதான் மீண்டும் கடன் சுமையாக வந்து விழும். அதன் மூலியமாக நீங்க வரிகளை உயர்த்தி இந்த மாதிரி டாஸ்மாக்ல விற்கக்கூடிய சரக்குகள் இதெல்லாம் வந்து நீங்க உயர்த்த வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு வருது அப்படிங்கிறதையும் வந்து தமிழக அரசு நல்லா புரிந்து கொண்டுதான் இருப்பாங்க. ஆனா இதுல வந்து இந்த டாஸ்மாக் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நிறுத்தினா வருஷம் வருஷம் ஆனிச்சுன்னா அவங்களுக்கு வந்து ஒரு 46,000 கோடி வந்து பட்ஜெட்ல துண்டு விழும் அப்படிங்கறதான் இதுல இருக்கக்கூடிய உண்மையான ஒரு விஷயம். ஆனா இதுல வந்து கள்ளுக்கடைகளை வந்து அவர்கள் திறக்க வேண்டும் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய குடிகாரனா இருந்தாலும் மேக்சிமம் 2 மக்குக்கு மேல அவங்களால குடிக்க முடியாது. அதுதான் அந்த கல்லுல இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷாலிட்டி. கேரளால வந்து கள்ளுக்கடைகள் வந்து லீகலா இருக்கு, ஆந்திரால இருக்கு, கர்நாடகால இருக்கு, பாண்டிச்சேரியில இருக்கு. ஆனா தமிழகத்தில் மட்டும் ஏன் இதை வந்து நடைமுறைப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு சில அரசியல் கட்சிகள் கேட்கக்கூடியதெல்லாம் நியாயமான ஒரு கேள்விகளாகத்தான் படுது. சோ கள்ளுக்கடைகளை திறப்பது வந்து அரசாங்கம் நிச்சயமாக முன்வரத்தான் வேண்டும். அதன் மூலியமாக கள்ளுக்கடை திறக்கிறதுனால இந்த குடிகாரர்களுக்கு மட்டும் வந்து ஒரு விடிவுகாலம் திறக்கிறதா எனக்கு தோணல. அதே நேரத்துல வந்து விவசாயிகள் மிகப்பெரிய அளவுல வந்து ஒரு நன்மை பெறுவாங்க. ஏன்னா தென்னை மரம் வளர்க்கக்கூடிய விவசாயிகளாக இருக்கட்டும், பனைமரம் வளர்க்கக்கூடிய விவசாயிகளாக இருக்கட்டும், இந்த கல்லின் மூலியமாக அவர்களுக்கு வந்து ஒரு ரெவென்யூ வந்து நல்ல ரெவென்யூ கிடைக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கு. சோ இந்த இரண்டு கட்சி தலைவர்கள் மட்டும் இல்லை, எங்களுடைய கோரிக்கையாகவும் நாங்கள் வைப்பது என்னன்னா தயவு செய்து கள்ளுக்கடைகளை திறங்க. பொதுமக்களை வந்து இந்த மாதிரி கள்ளச்சாராயம் குடித்து இறப்பதை வந்து தவிர்க்கணும் அப்படின்னா அதற்கு எங்களுக்கு கண்ணுக்கு தெரிந்தவரை இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன் கள்ளுக்கடை திறப்பு மட்டும்தான். இதை தமிழக அரசு வந்து செவி கொடுத்து கேட்பார்கள் அப்படின்னு சொல்லி நாங்க நம்புறோம். பார்க்கலாம், நல்லதே நடக்கும்.